வணக்கம். நாங்கள் இன்றைய தினமும் வழமை போன்று இலங்கையினுடைய இன மற்றும் மத குழுக்களினுடைய மறைந்த பக்கங்கள், மறைக்கப்பட்ட பக்கங்கள் சம்பந்தமாக உரையாடுவதற்காக உங்களுடன் பங்கேற்கின்றோம். அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சியிலும் வழமை போலவே நம்முடன் இணைந்திருக்கின்றார் Dr. Zameer Careem அவர்கள். நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் குறிப்பாக இலங்கையில் செல்வந்தர்களாக, வர்த்தகர்களாக, பேசு பொருட்களாக இருப்பார்கள் செட்டியார்கள் என்று நாங்கள் பொதுவாக அழைப்போம். அவர்கள் கூடுதலாக இந்த செல்வந்தர்கள் அல்லது வர்த்தகத்துறையில் செல்வாக்கு செலுத்தக்கூடியவர்கள். அதில் பலர் வந்து தங்க நகைக்கடை வியாபாரங்களில் செல்வாக்கு செலுத்தக்கூடியவர்களாக எல்லாம் இருப்பதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இவர்களுக்கு பின்னால் ஒரு வரலாறு இருக்கிறது. அவர்கள் எவ்வாறு இலங்கைக்கு வந்தார்கள், எவ்வாறு இலங்கையில் காலூன்றினார்கள், எவ்வாறு ஒரு செல்வாக்கு செலுத்தக்கூடிய சமூகமாக இருக்கின்றார்கள் என்பது சம்பந்தமாக நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது. வணக்கம் டாக்டர். அந்த வகையில் நாங்கள் ஏற்கனவே உரையாடியதை போன்று இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் செட்டியார் சமூகம் சம்பந்தமாக பேச இருக்கின்றோம். அவர்களுடைய வருகை எப்படி இருக்கின்றது, அவர்கள் அவர்களுடைய வரலாறு எங்கிருந்து ஆரம்பிக்கின்றது?
நீங்கள் செட்டியார் இனத்தை நீங்கள் பார்த்தனீங்கள் என்றால் இலங்கையில் ஒரு செப்பரேட்டான ஒரு எத்னிக் குரூப்பாக தான் பார்க்குறது. நீங்கள் இந்தியாவை எடுத்த நீங்கள் என்றால் இந்தியாவில் வந்து ஒரு சாதியாக பார்க்குற இனமே ஒழிய இலங்கையில் வந்து அவையை வந்து ஒரு இனமாக தான் பார்க்குறது.
சாதிய
அது ஒரு எத்னிக் குரூப். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து புள்ளி விவரங்கள் படி இவை வந்து செப்பரேட்டான ஒரு எத்னிக் குரூப். அப்போ இந்த செட்டியார் இனத்தை நீங்கள் எடுத்த நீங்கள் என்றால் இவையை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒரு குரூப் வந்து நாட்டுக்குடி செட்டியார். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த வர்த்தகத்திலேயும் மற்றும் இந்த தங்க வியாபாரங்கள் அந்த விஷயங்கள்ல வந்து ஆங்கிலேயர்கள் கால பகுதியிலிருந்து, அதாவது ஒல்லாந்தர்கள் கால பகுதியில் இவை வந்தீனம். பிரதானமாக ஆங்கிலேயர்கள் காலகட்டத்தில் வந்து ரொம்பவே தேர்ச்சி பெற்ற வர்த்தக துறையிலேயே ரொம்பவும் தேர்ச்சி பெற்று பிரசித்தி பெற்ற ஒரு சமுதாயமாக வளம் வந்தது வந்து நாட்டுக்குடி செட்டியார். நாட்டுக்குடி செட்டியார் இலங்கைக்கு மட்டுமல்ல மற்ற நாடுகளுக்கும் இந்த பிரித்தானிய காலப்பகுதியில், அதாவது பிரித்தானிய சாம்ராஜ்யத்தில் இருக்கிற மற்ற இடங்களுக்கும் போய் அவை வந்து செல்வம் மிகுந்த ஒரு சமுதாயமாக வந்து அவை வந்து வளர்ந்தீனம். அதை தவிர்த்து வந்து இலங்கையில் கொலம்போ செட்டீஸ், நிகம்போ செட்டீஸ், மாத்தளை செட்டீஸ் என்று அழைக்கப்படுகின்ற இன்னொரு சமுதாயம்.
ஒவ்வொரு மாவட்டங்களை ஒவ்வொரு மாவட்டங்களை மையப்படுத்தி இருக்கிறார்கள்.
ஓ அப்போ நீங்கள் கொலம்பு செட்டீஸை நீங்கள் எடுத்து நீங்கள் அவை சொல்றது அவையண்ட வரலாறு வந்து விஜய இலங்கைக்கு வார தருணத்திலேயே அவையண்ட முன்னோர்கள் இலங்கைக்கு வந்தீனம் என்று.
ம்
அப்போ இந்த செட்டி சமுதாயத்தை வந்து ரெண்டா பிரிக்கிறது தவறு. ஆனால் வரலாற்று சார்ந்த வகையில வந்து நாட்டுக்குடி செட்டியார் வந்து ஒரு வகையாகவும், இந்த இலங்கைக்கு வந்து இந்த ஆங்கிலேயர்கள் ஒல்லாந்தர்கள் அவை வந்து இலங்கைக்கு வருகை தரத்துக்கு முன்பே இந்த செட்டியினம் பிரதானமாக இந்த கொழும்பு செட்டி அவையண்ட முன்னோர்கள் வந்து இலங்கைக்கு வந்திருக்கீனம் என்ற வரலாற்று குறிப்புகள் இருக்கு.
ம் ம்
அப்போ விஜயண்ட காலப்பகுதியில் ப்ரொஃபஸர் எல்லாவலண்ட அவருண்ட புத்தகம் social history of early Ceylon. அப்போ அந்த புத்தகத்தில் எல்லா எல்லாவல என்ன சொல்றாரு என்றால், விஜய வந்து இலங்கைக்கு வருகை தந்ததற்கு பிறகு விஜய வந்து குவேனிய கல்யாணம் கட்டின பிறகு வந்து மதுரை ராஜ்யத்திலிருந்து அவர் வந்து இளவரசிகள் இலங்கைக்கு வந்தீனம்.
ம்.
இப்போ மதுரை இளவரசிகள் வந்து வேற தருணத்திலேயே அவையோடு சேர்த்து இந்த செத்தி இனம், சிங்களத்தில் செத்தின்னு சொன்னால் இந்த செட்டிக்கு சிங்களத்தில் வந்து செத்தி அல்லது ஹெட்டி. நீங்கள் பார்த்த நீங்கள் என்ன இந்த ஹெட்டி ஆமு, ஹெட்டி ஆராய்ச்சி, ஹெட்டி கம, ஹெட்டி கொடன்னு பெயர்களும் இருக்கு, இடங்களும் இருக்கு இலங்கையில்.
ம். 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 ம்.
அப்போ இவே வந்து ஏதாவது ஒரு செட்டி கனெக்ஷன் இருக்கிறதால தான் இவைக்கு அந்த ஹெட்டி என்றதை வந்ததா.
அந்த பேர்.
அப்போ ஹெட்டியும் செத்தியும் எட்டி எல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட வணிகத்தில் ஈடுபட்டவர்களுக்கு பயன்படுத்தின ஒரு சொல்.
ம்.
வடநாட்டிலையும் அதை தான் பயன்படுத்தியிருக்கிறோம், தென்னாட்டிலையும் எட்டி என்று சொன்னால் அதாவது சோழர்கள்ன்ற காலப்பகுதியிலையும் பாண்டியர்கள்ன்ற காலப்பகுதியிலையும் வணிகத்தில் ஈடுபட்டவர்களுக்கு பயன்படுத்தின சொல்.
ம்.
அது கன சாதிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு காமன் சொல் அதான் இருந்திருக்கு.
ம்.
தென்னிந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்ததாக ஒரு குறிப்பு இருக்குது. அதை தவிர்த்து வந்து ஒரு ரெவரண்ட் பாஸ்கன்னு சொல்கிறவர் சொல்கிறார், இலங்கைக்கு வந்த செட்டியர்கள் இப்போ எப்படி சிங்களவர்கள் சொல்றீனமோ வடநாட்டிலிருந்து தான் இலங்கைக்கு வந்தீனம் என்று, அதே மாதிரி சில குறிப்புகளின் படி, அதாவது இந்த பாஸ்கன்னு சொல்றவர்ன்ற குறிப்பின் படி தன வைசிய என்று சொல்லப்படுகின்ற ஒரு சாதியை சேர்ந்தவர்கள் முதல்ல வந்து வடநாட்டில் தானே இருந்தீனம்.
ம். ம்.
வடநாடுன்னு சொல்றது இந்தியாவின் வடக்கு பிரதேசத்தில் தானே இருந்தீனம்.
ம்.
முகமது அல் கஸ்னி என்று அழைக்கப்படுகின்ற முகமது ஆஃப் கஸ்னி என்று சொல்லப்படுகின்ற இந்த இஸ்லாமிய ஒரு ராஜா வந்து படையெடுத்து வந்த தருணத்தில் பதினோராம் நூற்றாண்டுல பதினேழு தடவை படையெடுத்து வந்தவர்.
ம்.
அந்த தருணத்தில் இவே வந்து வடநாட்டிலிருந்து தென்னிந்தியாவுக்கு வந்ததா இந்த ஒரு குறிப்பு சொல்லுது.
வந்ததா?
ஆனால் எல்லா குறிப்பப்படி வந்து இவே வந்து தென்னிந்தியாவிலிருந்து மற்ற பிரதேசங்களிலிருந்து இலங்கைக்கு விஜயண்ட காலப்பகுதியிலேயே இவை வந்து அதை தவிர்த்து வந்து தேவானம்பிய திஸ்ஸ அவருண்ட காலப்பகுதியில சங்கமித்த அவர் வந்தவர் தானே, சங்கமித்த தேர், சங்கமித்த தேரையும் மஹிந்த தேரோ இவருண்ட அப்பா வந்து அசோக பேரரசர்.
ம். ம்.
அசோக பேரரசர் அவரும் வந்து ஒரு செத்தி இனத்தை சேர்ந்தவர் தான் கல்யாணம் கட்டினார்.
இனத்தை சேர்ந்தவர்.
அப்ப செத்தி இனத்தை சேர்ந்த மகாதேவி, அதாவது வசீக மகாதேவி என்று அழைக்கப்படுகின்ற ஒரு ராணியை தான் கல்யாணம் கட்டினார். அந்த கல்யாணம் கட்டின அந்த ராணி என்ற அப்பா வந்து தேவசதி என்று அழைக்கப்படுகின்றவர் என்ற புதல்வி.
ம்.
அப்போ இந்த தேவசதி என்ற புதல்வி தான் அசோகர் என்ற மனைவி. மற்றது வந்து இந்த சங்கமித்தா அவர்கள் இலங்கைக்கு வேற தருணத்தில் அந்த போதி மரத்தோடு சேர்த்து சங்கமித்தாவும் அவருடைய உறவினர்களும் இலங்கைக்கு வந்தினம் என்ற குறிப்பு சிங்கள குறிப்புகள்ல இருக்கு. அப்போ உறவினர்கள் யார் என்று பார்த்தீங்கள் என்றால் இந்த சுமித்த என்று அழைக்கப்படுகின்றவரும் அவருடைய சகோதரர்களும் இவையெல்லாம் செத்தீனத்தை சேர்ந்தவர்களாம்.
ம்.
அதாவது சங்கமித்த அவருடைய அம்மாவுண்ட சகோதரர்கள் எட்டு பேர், சுமித்த, தர்மகுப்தா, சந்திரகுப்தா என்று கன பேர், எட்டு பேர்.
ம்.
அவையோடு சேர்ந்து செத்தீனத்தவர்கள் இலங்கைக்கு வந்ததாகவும் இந்த வந்த செத்தீனர்களுக்கு வந்து இந்த தேவானம்பிய திஸ்ஸ ராஜா வந்து அவைக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்து அவைக்கு இலங்கையில வந்து குடிபெயர்வதற்கான அந்த ரைட்ஸும் கொடுத்து அவை அப்படியே செட்டில் ஆனினமாம். அப்ப அப்படி வந்த அந்த சுமித என்று அழைக்கப்படுகின்ற அந்த செத்தி இளவரசன் அந்த சந்ததியினர்ல வந்ததான கிங் வசபா, ராஜா வசபா. அப்ப வசபா வந்து லம்பகர்ணா டினஸ்டி என்ற ஒரு டினஸ்டியை எஸ்டாப்ளிஷ் பண்ணவர் இலங்கையில.
ம்.
அந்த டினஸ்டி வந்து முன்னூற்றி ஐம்பது வருடங்கள் நாட்டை வந்து ஆண்டதாம். அப்ப முன்னூற்றி ஐம்பது வருடங்கள்ல இருபத்தி ஆறு ராஜாக்கள் இந்த செத்தி இனத்திலிருந்து வந்திருக்கீனம். அதாவது நான் சொல்றது அனுராதபுர காலகட்டத்திலிருந்து.
ம்.
அப்ப அனுராதபுர காலகட்டத்திலேயே இந்த தென்னாட்டிலிருந்து வந்த இந்த செத்தி இனத்தவர்கள் அல்லது செட்டியார்கள் வணிகத்துக்கு வந்தவர்கள் அந்த காலத்திலேயே ராஜாக்களுக்கு தேவையான செல்வங்கள் இவைதான் கொடுத்திருக்கீனம்.
கொடுத்துருக்கீங்க.
அந்த தருணத்திலேயே அந்த ஃபினான்ஷியர்ஸ்ன்னு சொல்றது தானே, ராஜா வந்து மந்திரிகள் ஏதாவது ஃபினான்ஷியல் மேட்டர்ஸ் இவை தான் பார்க்கறது.
ம்.
அப்போ அது அப்படியே கண்டினியூ ஆகி கொண்டிருக்கு. அதுக்கப்புறம் பொலன்னறுவ ராஜ காலத்திலையும் ஆரிய பொலு என்று சொல்லப்படுகின்ற இன்னொரு ப்ரொஃபஸர் அவர் என்ற புத்தகத்திலையும் குறிப்பிட்டிருக்கிறார், பல ராஜாக்கள் முடிசூடப்படுகின்ற தருணத்துல எல்லாம் இந்த செத்தி என்று அழைக்கப்படுகின்ற ஹெட்டி அல்லது செட்டியார்கள்.
ம்.
அப்ப அந்த காலத்திலேயே வந்த செட்டியார்கள் பெரும் பதவிகள் வகிச்சிருக்கீனம். அப்படியே கண்டினியூ பண்ணி போற தருணத்துல கோட்டை ராஜதானியம்.
ம்.
அப்ப கோட்டை ராஜதானியத்தை பற்றி வந்து பல குறிப்புகள் இருக்கு. அதுல கோட்டை ராஜதானியத்தின் தர சோமரத்ன, டாக்டர் ஜே வி பி சோமரத்ன அவருடைய புத்தகம் பொலிட்டிக்கல் ஹிஸ்டரி ஆஃப் கோட்டை கிங்டம் அந்த புத்தகத்துல அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
ம். ம்.
இப்ப நம்ம சபுமால் குமார் என்று ரொம்பவே பிரசித்தி பெற்ற ராஜா, அவர் வந்து யாழ்ப்பாணத்துக்கு போய் யாழ்ப்பாணத்தின் ஆரிய சக்கரவர்த்தி ராஜா கனகசூரிய சிங்கி அரியான் என்று அழைக்கப்படுகின்ற ஆரிய சக்கரவர்த்தி வம்சத்துல வந்த ராஜாவை தோற்கடிச்சு அவர் வந்து அவருடைய பவர் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணினவர்.
ம். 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 ம்.
அப்ப சபுமால் குமாரையும் ஒரு செத்தினத்தை சேர்ந்தவர் என்று ஏன்னு சொன்னா அவருடைய வளர்ப்பு த தகப்பனார் தான் இந்த பராக்கிரம பாகு, ஆறாம் பராக்கிரம பாகு.
ம். ம்.
அவருக்கு வந்து பிள்ளை இல்லாத காரணத்தினால செத்தி இனத்தை சேர்ந்த ஜான் ஹோல்ட் சொல்றாரு வந்து இவர் ஒரு தமிழர் என்று.
ம்.
அப்ப ஜான் ஹோல்ட் என்ற கருத்தின்படி தென் இந்தியாவிலிருந்து வந்த தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் இந்த சபுமால் கும குமாரிய.
இந்த சபர்.
சபுமால் குமாரிய பிற்காலத்துல வந்து பெரு சபுமால் குமாரிய தமிழ்ல வந்து செருவ பெருமாள் பல பெயர்கள் இருக்கு. அப்ப இந்த சப்புமால் குமாரிய பிறகு வந்து அவர் வடநாட்டுக்கு போர் தொடுக்க போய் வடநாட்டிலிருந்து ஆரிய சக்கரவர்த்தி ராஜாவை தோற்கடிச்சு பிறகு முழு நாட்டையும் யூனிஃபை பண்ண பிறகு அவர் வந்து பிற்காலத்துல ஆறாம் புவனேகு பாகுவா அவர் வந்து முடிசூடப்பட்டார். அப்ப இந்த செத்தி ராஜாக்களும் இலங்கையில வசிச்சிருக்கிறதான குறிப்புகள் வந்து இந்த ஜேவிபி சோமரத்ன என்று அழைக்கப்படுகின்ற புத்தகத்துல அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
ம். ம். ம்.
இது வந்து ஆங்கிலேயர்கள் ஐரோப்பியர்கள் இலங்கைக்கு வருவதற்கு முன். அதே மாதிரி வில்லியம் கைகர் என்று அழைக்கப்படுகின்ற ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஜெர்மன் ஓரியன்டலிஸ்ட் அவருடைய புத்தகத்திலையும் கல்ச்சர் ஆஃப் மிடீவல் சிலோன் என்று அந்த புத்தகத்திலையும் சொல்லியிருக்கிறார்.
ம்.
இப்படி செத்தி இனத்தை சேர்ந்தவர்கள், அதாவது தென்னிந்தியாவிலிருந்து வந்த வர்த்தகத்துறை வர்த்தகத்துக்காக இலங்கைக்கு வந்த வியாபாரிகள் வந்து ராஜாக்களாகவும் மற்ற கன பெரும் பதவிகள் வகிச்ச ஒரு முக்கியமான ஒரு சமுதாயமாக இவை வந்து ஐரோப்பியர்கள் இலங்கைக்கு வருவதற்கு முன்பே இலங்கைக்கு வந்து இலங்கையில பல ராஜாங்கள், ரா அனுராதபுர நீங்கள் எடுத்து நீங்கள் என்றாலும், நான் சொன்ன மாதிரி அந்த லம்பகர்ணா டினஸ்டி எடுத்து எடுத்து நீங்கள் என்றாலும், இந்த அழகேஸ்வர டினஸ்டி கோட்டை ராஜதானியத்தை வா கட்டி ஆழ்ந்த அந்த அழகேஸ்வர என்று அழகேஸ்வர என்று சொல்லப்படுகின்ற அந்த ராயல் டினஸ்டி, அந்த முழு குடும்பமே செத்தீனத்தை சேர்ந்தவர் என்று ஜேவிபி சோமரத்னரே புத்தகத்தில் எழுதியிருக்கிறார்.
ம். ம்.
அதாவது இந்த தமிழர்கள் வருகை, இவைய வந்து இனம் என்று பார்த்த நீங்கள் என்றால் தமிழர்கள் தென்னிந்தியாவிலிருந்து வந்திருக்கீனம்.
ம்.
அப்ப சில பேருண்ட குறிப்புப்படி இவை வடநாட்டிலிருந்து பிற்காலத்துல தென்னிந்தியாவில் செட்டில் ஆகி, ஆனால் எங்கிருந்து வந்து நீங்கன்னு கேட்டு நீங்கண்டா தென்னிந்தியாவிலிருந்து தான் இலங்கைக்கு வந்திருக்கீனம்.
ம்.
இலங்கைக்கு வந்ததன் பிறகு இலங்கையில வந்து பெரும் பதவிகள் வகிச்சிருக்கீனம், ராஜாக்களுக்கு மந்திரிகளாக இருந்திருக்கீனம், நிதி அமைச்சர்களாக இருந்திருக்கீனம். நீங்க சொன்ன மாதிரி அதுக்கு பிறகு இன்னொரு குரூப் வந்து வெள்ளக்காரர் காலகட்டத்தில் தான் வருது, அதுதான் நாட்டுக்கொடி செட்டியார்கள்.
ம்.
அதாவது காஞ்சிபுரம் செட்டிநாடுண்டே இருக்கு, உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அப்போ செட்டிநாடுக்கு போன நீங்கள் என்றால் அவை வந்து நகரத்தாருன்னு சொல்றது.
ம்.
ஏன் நகரத்தாருன்னு சொல்றது, ஏன் நாட்டுக்கொடி என்று சொல்றது? நாட்டுப்புறத்துல வந்து கோட்டைகள் நிறுவ தாக்க தரவுக்கு இவைக்கு செல்வம் இருந்தது.
சொல்லுங்க.
ஏன்னு சொன்னால் அந்த போர்த்துகீசியர்கள் காலப்பகுதியில் வந்ததான குறிப்புகள் இருக்கு. ஒல்லாந்தர்கள் காலகட்டத்திலையும் வந்தீனம். அப்பவும் இலங்கையில் வந்து இன்ட்ரெஸ்டிங் பார்ட் என்னன்னு சொன்னால், இலங்கையிலையும் மலேசியாவிலும் இந்த நாட்டுக்கொடி செட்டியார் இல்லை, அவைக்கு முன்னாடி வந்த இந்த செட்டியார் பல சாதிகள் இலங்கைக்கு வந்து இலங்கையில மதம் மாற்றப்பட்டின. அவை வந்து கத்தோலிசிசம், கிறிஸ்டியானிட்டி அந்த மதங்களை வந்து இலங்கைக்கு வந்த பிறகு தழுவிக்கொண்டு இலங்கை வாழ் பிரஜைகளோடு அப்படியே செட்டில் ஆனது. அதுதான் இலங்கையில வாழ்ற செட்டியார்களுக்கு மற்றும் மலேசியால வந்து ரெண்டு வகையான செட்டி இருக்கு. அதாவது செட்டி என்று சொல்லப்படுகின்ற பெருநாக்கன் செட்டி இந்தியன் கம்யூனிட்டி என்றும், நாட்டுக்கொடி செட்டியார்களை வந்து ஒரு செப்பரேட்டான கம்யூனிட்டியாக தான் மலேசியாலையும் பார்க்குறது.
ம்.
அதே மாதிரி இலங்கையில வந்து நீங்க செட்டியார் தெரு, கோட்டை அந்த பிரதேசங்கள், அதாவது பெட்டா ஏரியாவில் இருக்கிறவங்க வந்து அது குறிப்பிட்ட ஒரு செட்டியார், அவை வந்து இந்து செட்டியார்கள்.
ம். ம்.
அதாவது இன்றும் அவை வந்து தமிழ்நாட்டோட அந்த கனெக்ஷன் இருக்கு.
தொடர்பில் இருக்கிறார்கள்.
அந்த தொடர்பில் இருக்கிற அந்த வணிகத்தில் இருக்கிறவர்கள், அந்த பல கடைகள் எல்லாம் வந்து நிறுவப்பட்டு அதை கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கிறவே அவை வந்து செட்டியார்கள்.
ம்.
ஆனால் அவை இந்து செட்டியார்கள். அதை தவிர்த்து வந்து இந்த பெருமாள், அலஸ் என்று பெயர்கள் கொண்ட கந்தப்பா, செரப்பா, காசி செட்டி, புள்ளே, அதாவது பெர்னாண்டு புள்ளே, பாஸ்டியம் புள்ளே, இவையோட முன்னோர்கள் எல்லாம் செட்டியார்கள் தான்.
ம். ம்.
அவை வந்து இந்த ஆங்கிலேயர்கள் எல்லாம் இலங்கைக்கு வருவதற்கு முன்பே போர்த்துகீசிய காலகட்டத்திற்கு அல்லது அதற்கு முன்னாடியே இலங்கைக்கு வந்து இலங்கையில வர்த்தக துறையில தேர்ச்சி பெற்று பிறகு வந்து மதம் மாறினவர்கள்.
கொண்டு வரப்பட்டார். ம்.
அதனால தான் கொழும்புல இருக்கிற பிரதான நீங்கள் அந்த சர்ச்சஸ் பார்த்த நீங்கள் என்றாலும் அதே மாதிரி வந்து நீர்கொழும்பு மற்ற இடங்களில் வந்து இந்த சர்ச்சஸ் நிறுவது நிறுவினதெல்லாம் இந்த செட்டி இனத்தை சேர்ந்தவர்கள்.
ம்.
ஆனால் இவை இந்து செட்டிஸ் இல்லை. வந்த தருணத்தில் இந்துக்கள். ஏன்னு சொன்னால் வாரது வந்து ஆண்கள் மட்டும்தான் வந்தது. ஏன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட அந்த வியா வியாபாரத்துக்கு போகிற நேரத்தில் அந்த because of dangers வந்து ஆண்கள் மட்டும்தான் வந்தது.
ம் ம். வியாபாரத்துக்காக.
பிறகு வந்து இலங்கையில் வாழ்ந்தவர்களை கல்யாணம் கட்டின பிறகு இவை ஒரு சிங்களத்துக்கு ரொம்பவே ஒரு தொடர்பில் இருக்கிற சமுதாயம் கொலம்போ செட்டிஸ்.
ம்.
செட்டியார்கள் வந்து அவையண்ட கலாச்சாரத்தை வந்து இன்னும் அவை வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கீனம். தமிழ் கயக்கிறது. செட்டியார்களுக்குண்டே கோயில் இருக்குது. அவை வந்து சைவ மதத்தையும் அவையண்ட மத பழக்கங்களையும் இன்னும் கண்டினியூ பண்ணி கொண்டிருக்கீனம்.
ம்.
ஆனால் அந்த கொலம்போ செட்டிஸ்ன்னு சொல்கிறவங்க வந்து இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலிருந்து ஒரு செப்பரேட்டான இனம். அவை வந்து வீட்டில் தமிழும் கயக்கிறது இல்லை, சிங்களம் தான் அதிகமாகவே காய்க்கிறது.
ம்.
அவையண்ட சர்நேம்ஸ் நீங்கள் எடுத்து நீங்கள் என்றாலும் ரொம்பவே கிறிஸ்டியனைஸ் சர்நேம்ஸாக இருக்குது. தமிழ் பேர்கள் இருக்குது. கந்தப்பா, ஆசரப்பா, காசி செட்டி என்று தமிழ் பெயர்கள் இருக்குது. ஒன்தாஜே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொம்பவே பேர் போன குடும்பம். மைக்கேல் ஒன்தாஜே, கிறிஸ்டபர் ஒன்தாஜே எழுத்தாளர்கள் எல்லாம் பெரிய பெரிய உத்தியோகத்தில் இருந்தவே.
ம்.
அவை எல்லாரும் வந்து இந்த செட்டி இனத்தை சேர்ந்த அந்த செட்டி பரம்பரையை கொண்ட இனங்கள்லேருந்து வந்தவர்கள் பிற்காலத்தில் பெரும் பதவிகள் வகிச்சு இலங்கைக்கு பெரும் பங்காற்றின ஒரு முக்கியமான வர்த்தகத்துக்கு பெயர் போன ஒரு மெர்கன்டைல் ஒரு கம்யூனிட்டி.
ம். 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 இப்போ என்னுடைய கேள்வி, இவர்கள் தென்னிந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வருகின்ற பொழுது அப்பொழுது இவர்கள் வியாபார நோக்கத்துக்காக வந்ததாக சொல்லுகிறீர்கள். அவர்கள் அந்த காலத்தில் என்ன வியாபாரத்தை மையப்படுத்தி வந்தார்கள் குறிப்பாக?
அவை வந்து இலங்கைக்கு வ வார தருணத்தில் வந்து அந்த ரைஸ் அந்த ரைஸ் ஃபீல்ட்ஸ், அதில் அந்த ரைஸ் இண்டஸ்ட்ரி இலங்கையில் வந்து கன விஷயங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ண வேண்டியதாக இருந்தது அந்த காலத்திலே. அப்போ அந்த செம்பு மெட்டல் இண்டஸ்ட்ரியிலிருந்து மற்றைய சில சில விஷயங்கள், நீங்கள் அந்த ரைஸ் ப்ராடக்ட்ஸ் எடுக்க, அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ் எடுக்கட்டும், மற்றது வந்து இந்த தானியங்கள், தானிய வியாபாரத்தில் வந்து இவை தான் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தீங்க.
ம். ம். ம்.
இலங்கையில் மட்டுமல்ல, இவை வந்து இல தென்னிந்தியாவிலிருந்து பர்மா, இப்போதைய மியன்மாருக்கு போனீங்கன்னா மியன்மாரில் இருக்கிற அந்த ரைஸ் ஃபீல்ட்ஸ் வந்து ஒரு முக்கால்வாசி இவே தான் கட்டி ஆண்டு கொண்டு இருந்தீங்கன்னா.
ம்.
அந்த ஜப்பனீஸ் ஆக்குபேஷனுக்கு முன்பு ரெண்டாம் உலக போருன்ற தருணத்தில் வந்து அந்த ஜப்பானிய ஜப்பான் ஃபோர்ஸஸ் பர்மாக்கு வேறதுக்கு முன்பு நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஜ பர்மாவில் இருக்கிற கன அந்த அரிசி ஃபீல்ட்ஸ், ரைஸ் ஃபீல்ட்ஸ் வந்து இவே இவே தான் ஓனர்ஸ்.
ம். ம். ம்.
அதே மாதிரி இவே வந்து மலேசியா, கம்போடியா, இப்போதைய சிங்கப்பூருக்கு நீங்கள் போன நீங்கள் என்றாலும் அங்கே ஒரு நாட்டுக்கோட்டை செட்டியார் ஒரு சமுதாயமும் இருக்குது. அதே தருணத்தில் இந்த அதுக்கு முன்னாடி வந்த செட்டியார்கள் சிட்டி என்று சொல்கிறது அல்லது பெர்னாக்கன் இந்தியன் என்று சொல்கிறது, அவை அந்த சமுதாயம் இருக்குது.
ம்.
அதே தருணத்தில் ஹாங்காங் வரையும் இவை போனது. எல்லா வர்த்தகத்திலையும் வந்து தேர்ச்சி பெற்றவராக இருந்தார். டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியை நீங்கள் எடுத்து நீங்கள் என்றாலும் தென்னிந்தியாவிலிருந்து இந்த சேலைகள் எல்லாம் இலங்கைக்கு கொண்டு வந்து வித்தீனம்.
கொண்டு வந்த.
மைசூர் ராஜா ராஜ்யத்திலிருந்து கொண்டு வந்து வித்தீனம். அதே மாதிரி தானியங்கள் சொன்ன மாதிரி அந்த மைசூர் பருப்பு அந்த விஷயங்கள் இலங்கையில் என்னென்ன விஷயங்கள் இல்லாமல் இருந்ததோ, இந்தியாவில் இருந்து என்ன ஏற்று இறக்குமதி செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து இவை தான் தென்னிந்தியாவிலிருந்து கொண்டு வந்து, மற்றது ஆர்கிடெக்சர்லேருந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து அப்படியான விஷயங்களுக்கு கொண்டு வந்து பிறகு வந்து இவை வந்து வட்டிக்கு கொடுக்கிறது.
ம்.
நாட்டுக்கொடி செட்டியாருன்னு சொன்னால் அவர் பத்தொன்பதாம் இருபதாம் நூற்றாண்டுல அவை வட்டிக்கு கொடுக்கிறது. ஃபினான்ஷியர்ஸ், மர்ச்சன்ட் பேங்கர்ஸ் ஆஃப் சிலோன் என்று சொல்லுவீனம்.
ம்.
வீரசூரிய ஒரு புத்தகமே இருக்கு, Nattukodi Chettiar the merchant bankers of Sri Lanka.
ம்.
அந்த காலத்துல வந்து பேங்க் ஆஃப் சிலோன் எல்லாம் இருக்கு. இல்லை ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாம் ஆண்டு அந்த தருணத்துல இலங்கையில வந்து அந்த பேங்கர்ஸ் இருந்தாலும் அவை வந்து வெள்ளைக்காரர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கிறது.
இருக்கு.
இலங்கை வாழ் மக்களுக்கு தேவை என்று சொன்னால் அவை யார் நாடி போவீனம், யாரும் தர தர தரது குறைவு.
ம்.
அவையை வந்து நம்பி போட்டு இலங்கை வாழ் மக்களுக்கு யாரும் தந்ததே இல்லை அந்த காலத்துல.
ம். ம்.
அப்போ ஓகே, இலங்கையில வந்து பேங்கர்ஸே இல்லாத தருணத்துல நாங்க வந்து உங்களுக்கு வட்டிக்கு தரோம், இல்லாட்டி யாராவது பொருட்களை சேகரிச்சு அவை செல்வந்தர்கள் ஆனீனம் என்றால் அந்த இப்பதானே அந்த லாக்கர் எல்லாம் இருக்கு பேங்க்ல. அப்ப அந்த காலத்துல லாக்கர் இருக்க இல்லை.
ம்.
அப்ப இந்த செட்டியார்களை நம்பி போட்டு தான் சிங்களவர்களா இருக்கட்டும் எந்த ஒரு இனமா இருக்கட்டும் கொழும்புலையோ அவை செட்டியார்கள் வசிக்கிற இடங்களுக்கு போய் செட்டியார்கள்கிட்ட தான் கொடுப்பீனமா. அப்ப செட்டியார்கள் அதை ரொம்பவே பாதுகாப்பா வைப்பீனம். அதனாலதான் இன்று வரை நீங்க தமிழ்நாட்டை நீங்க எடுத்து நீங்கள் என்றாலும் ராஜஸ்தான்ல இருந்து வட்டிக்கு கொடுக்கிறவரை இன்னும் சேட்டுன்னு தான் சொல்றது.
ம்.
அந்த சேட் அந்த சொல்ல நீங்க அந்த பூர்வீகத்தை எடுத்து நீங்கள் என்றால் இந்த எட்டி என்று சொல்றது இந்த வணிகத்துல ஈடுபட்டவர்கள் குறிப்பிட்ட ஒரு சொல்.
ம். ம். ம்.
அந்த வணிகத்துக்கு வந்தவர்கள் பிற்காலத்துல வந்து இலங்கையில வந்ததான் பிறகு அவை கன்வெர்ட் ஆனது தானே. அப்ப கிறிஸ்டியானிட்டி கன்வெர்ட் ஆன பிறகு அவை வந்து கல்வித்துறை மற்ற துறைகள் இலங்கையில முதல் சிவில் சர்வன்ட் சைமன் காசி செட்டி.
ம்.
அதாவது நீங்க இந்த செட்டியார்கள் வரலாற்றை நீங்க பார்த்த நீங்கள் என்றால் ஒந்தாஜி குடும்பம் வந்து அந்த நெதர்லாண்ட்ஸ் நாடு வரையும் போய் அங்கேயும் பார்லிமெண்டேரியன் ஆற வரையும் அவை வந்து தேர்ச்சி பெற்று ஒரு மற்றது வந்து ஒரு லிட்ரேட் கம்யூனிட்டியா இருந்தீனம்.
ம்.
அதாவது கல்வி அறிவு உள்ள ஒரு கம்யூனிட்டியா இருந்தீனம் பதினேழாம் பதினெட்டாம் நூற்றாண்டிலே.
கல்வி கல்வி அறிவு உள்ளவர். ம்.
அதே மாதிரி இந்த கந்தப்பான்னு சொல்ற குடும்பங்கள் அலஸ் அலஸ்ல வந்து சிங்கள அலசும் இருக்கீனம். அதே மாதிரி இந்த செட்டியார் குடும்பத்தின் ஒரு சர்நேமும் அலசா இருக்கு. அதே மாதிரி இவை வந்து பாடசாலைகள் நிறுவினீனம். இவையக்கண்டு ஒரு தனியார் அந்த ரொம்பவே கம்பெனிஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணினோம். அந்த நாட்டுக்கொடி செட்டியார்கள் வந்து பிரதானமாகவே இந்த ஆங்கிலேயர்கள் காலகட்டத்தில் வட்டிக்கு கொடுக்கிறது, மற்றது இந்த அரிசி வியாபாரிகள் அரிசி தொழிற்சாலைகள் எல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணது.
ம்.
அதை தவிர்த்து நீங்கள் சொன்ன மாதிரி தங்க தங்க வியாபாரத்தில் அவை தான் முதல் முறையாக இலங்கைக்கு வந்து ஓகே அதை வந்து நாங்கள் ஸ்தாபிக்க வேணுமென்று கொழும்பு பிரதேசத்துல எல்லாம் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணது இந்த நாட்டுக்கொடி செட்டியார்கள்.
ம்.
நாட்டுக்கொடி செட்டியார்கள் வந்து பெர்மனன்ட் ஒரு கம்யூனிட்டியாக பார்க்க இல்லை. ஏன்னு சொன்னால் இவை வந்து இவை கல்யாணத்துக்கெல்லாம் மறுபடியும் இவை காஞ்சிபுரம் செட்டிநாடுக்கு போகிறது. அப்போ இந்தியாவுக்கு போகிறதும் வாரதும் அந்த கனெக்ஷன் இருந்தது.
ம். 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 ம்.
அதே மாதிரி எப்படி நாட்டுக்கொடி செட்டியார்கள் சிங்கப்பூர் மலேசியாவுக்கு போனவையும் அவை வந்து டெஃபினட்டாக ஒரு பத்து இருபது வருடங்கள் நல்ல காசு எல்லாம் சம்பாதிச்சதன் பிறகு அவை வந்து மறுபடியும் நாட்டுக்கு ரிட்டர்ன் ஆகி போட்டு அங்கே தான் அவை இந்த பெரிய மாளிகையெல்லாம் கட்டினது செட்டிநாட்டில்.
ம். ம்.
ஆனால் அந்த நாட்டை விட்டு போகிற தருணத்திலேயே இவை கண்ட ஒரு ஸ்பெஷல் சடங்கும் இருந்தது. ஏன்னு சொன்னால் போகிறவங்க மறுபடியும் வருவீனமானு தெரியாது தானே. அப்போ எல்லாரோட காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி போட்டு அது ஒரு அவைக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு ரிச்சுவல் இருந்தது.
ஆ. ம்.
அப்போ அந்த ரிச்சுவல் எல்லாம் கம்ப்ளீட் பண்ண பிறகுதான் இவே ஒரு வெளிநாட்டுக்கு போய் வெளிநாட்டில் எல்லாம் சம்பாதிச்சு இவே ரிட்டர்ன் ஆனது. ஆனால் இலங்கையில் வந்து அந்த ஐரோப்பியர்கள் வருவதற்கு முன்பு மற்றும் போர்த்துகீசிய காலகட்டத்தில் வந்த இந்த செட்டியார்கள் பிற்காலத்தில் இலங்கையில் வாழ்ந்த மக்களோட இணைஞ்சு கலப்படமாகி அந்த கலப்பு திருமணங்கள் நடந்து இவைக்கண்டு ஒரு ஐடென்டிட்டி இருந்தது.
ம். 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 ம்.
இப்போ நீங்கள் நாட்டுக்கொடி செட்டியாரை பார்த்து நீங்கள் ரெண்டா பழைய புத்த புத்தகங்களில் ஃபோட்டோ எல்லாம் பார்த்தீங்கன்னா திருநூறு எல்லாம் போட்டு வடிவாக அந்த டிப்பிக்கல் செட்டியார்கள் மாதிரி அந்த உடம்புல எல்லாம் எல்லாம் பூசி போட்டு அது அது வடிவாக இருப்பீங்க.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து அந்த மற்ற செட்டியாரை பார்த்து நீங்கள் ரெண்டா செட்டின்னு சொல்கிற அந்த கொழும்பு செட்டியை பார்த்து நீங்கள் ரெண்டா அவைக்குண்டு ஒரு ஸ்பெஷலாக ஒரு கேப் ஒன்று இருந்தது. ஒரு ஸ்பெஷல் ஹேட் எல்லாம் போட்டு ஒரு பெரிய ஒரு உயரமான ஒரு ஹேட் ஒன்று போட்டு அதே மாதிரி ஒரு வெள்ளை ஒரு லாங் ட்ரெஸ் ஒரு ஷால் எல்லாம் போட்டு மற்றது வந்து ஆண்களும் வந்து அந்த காலத்தில் அந்த வ வள வளைய அந்த பேங்கிள்ஸ் மாதிரி பெரிய இயரிங்ஸ் பெரிய தோடுகள் தான் போடுவீங்க.
தலைக்கு போடுறது. ம்.
தங்கத்தில் தோடுகள். நீங்கள் கொழும்பு மியூசியத்துக்கு போன நீங்கள் இவே வந்து தங்கத்தில் தோடு. ஆனால் இவையும் நீங்கள் நாட்டுக்கொடி செட்டியாரையும் பார்த்து நீங்களும் முற்றும் வித்தியாசமாக இருப்பீங்க.
வேறு மாதிரி.
வேறு மற்றது வந்து இவை வந்து ஒரு பதினோராம் நூற்றாண்டிலிருந்தே இந்த கொழும்பு செட்டியத்துக்கு தமிழ் வராது.
ம்.
தமிழ் பெயர்கள் தான் பனாண்டு பிள்ளை, பாஸ்டியம் பிள்ளை. கிறிஸ்தவ மதத்தை தழுவுகின்ற செட்டியார்கள் தமிழ் அறிவு வந்து குறைவு.
செட்டியார். குறைவு.
ஆனால் இந்த மற்ற நாட்டுக்குடி செட்டியார்கள் நீங்கள் எடுத்து நீங்கள் என்றால் இவை வந்து வடிவா தமிழ் கயப்பீனம். மற்றது அந்த தென்னிந்தியா நீங்கள் சொன்ன மாதிரி தென்னிந்தியாவுக்கு போகிறதும் வாரதும் அங்கே வந்து ஒரு நல்ல வர்த்தகத்துறையில் தேர்ச்சி பெற்றவங்களா இருந்தீங்க.
ம்.
மற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் கணக்கிலிருந்து இந்த அந்த ஃபினான்ஷியர்ஸுக்கு அந்த வட்டிக்கு கொடுக்குறவங்களுக்கு பல பிரச்சனைகள் வெள்ளைக்காரர்கள் ஆங்கிலேயர்கள் காலகட்டத்தில் வந்து பிரச்சனைகள் என்ற காரணத்தினால இவையண்ட வருகை வந்து குறைஞ்சது.
ம்.
ஆனால் நீங்கள் இன்று வரையும் நீங்கள் பெட்டாக்கு போன நீங்கள் ரெண்டா செட்டியார் தெரு இருக்குது, செட்டியாருக்கு கோயில் இருக்குது, செட்டியார் கஃபே இருக்குது. அது இலங்கையில் மட்டுமல்ல, நீங்கள் மலேசியாவுக்கு போனாலும் இருக்குது, ஹாங்காங்லேயும் இருக்குது, சிங்கப்பூர்லேயும் இருக்குது, பர்மாலேயும் இருக்குது.
ஆ.
ஆனால் பர்மாவில் வந்து ஜப்பனீஸ் ஆக்குபேஷனும் பர்மாண்ட இண்டிபெண்டன்ஸுக்கு பிறகு கன பேர் தமிழ்நாட்டுக்கு மறுபடியும் ரிட்டர்ன் வந்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு நீங்கள் போன நீங்கன்னா செட்டினா செட்டியாரை விட வந்து செட்டியாருன்ற சாப்பாடு தான் பிரசித்தியா பிரசித்தி பெற்ற ஒரு விஷயமா இருக்குது.
ம். பிரசித்தியா.
அவையண்ட அசைவ உணவுகள். ஆனால் சில செட்டிய செட்டி சாதிகள் வந்து இன்று வரையும் சைவம் தான். ஆனால் அசைவம் உணவு வந்து ஸ்பெஷலாக தமிழ்நாட்டில் செட்டிநாடுலேயும் அந்த காஞ்சிபுரம் அந்த இடங்கள்ல வந்து ரொம்பவே ஒரு ஃபேமஸாக பிரசித்தி பெற்ற ஒரு குசீனாக இருக்குது.
ம். ஆனால் இப்போ இலங்கையில் பார்த்தோம்னு சொன்னால் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட பகுதியில் செட்டியார் வீதி என்று இருக்கிறார்கள்.
அதே போல் தங்களை செட்டியார்கள் என்று அடையாளப்படுத்தி இன்னும் வாழ்கிற சமூகங்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நீங்கள் சொன்ன மாதிரி நாட்டுப்புற செட்டியார்களாக இருக்கிறார்களா, அல்லது அவர்கள் அவர்களுடைய அந்த தொடர்ச்சி வந்து தென்னிலங்கையை அடியொட்டி இருக்கிறதால அது அப்படியே பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள், தென்னிந்தியாவை அடியொட்டி இருக்கிறதால?
தென்னிந்தியாவோட வந்து அந்த செட்டியார் இன்று வரையும் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்குண்டா என் அக்காவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த செட்டி செட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து ஜென்ரலாகவே அந்த தென்னிந்தியாவோட கனெக்ஷன் இருக்குது. கல்யாணத்துக்கு யூஸ்வலாகவே தென்னிந்திய செட்டியாரில் கல்யாணம் கட்டுற அந்த ஒரு ஒரு ட்ரெடிஷன் வந்து அவை பாதுகாத்து கொண்டு வந்திருக்கீனம்.
ம்.
அவை வந்து தமிழ் கதைக்கிறது, நான் சொன்ன மாதிரி இந்து மதமும் பராமரித்து கொண்டு வந்திருக்கீனம்.
பயன்படுத்தி
ஆனால் இந்த கொழும்பு செட்டின்னு சொல்கிறவங்க அவைண்ட சனத்தொகை எடுத்து நீங்கள் ஒரு நூற்றி ஐம்பது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சனத்தொகை. ஆனால் அவை வந்து கொழும்பு செட்டி என்று ஐடென்டிஃபை பண்ணுறதா அது குறைவு.
ம்.
ஏன்னு சொன்னால் கன பேர் நீங்கள் ஃபெர்னாண்டோ பிள்ளை, பெஸ்டியம் பிள்ளைன்னு நீங்கள் பேர் கேட்டிருப்பீங்க. பெரும் உத்தியோகத்தில் இருக்கிற இனம், அரசாங்கத்தில் வந்து அமைச்சர்களும் இந்த குடும்பங்கள்லேருந்து வந்திருக்கீனம்.
இருந்திருக்கீங்க.
ஆனால் வந்து அவை தமிழும் கதைக்கிறது இல்லை, தமிழ் இனத்தோட ஒரு கனெக்ஷன் ரொம்பவே குறைவு. மற்றது வந்து இவை வந்து ஜென்ரலாகவே சிங்கள தான் பார்க்குறது. ஏன்னு சொன்னால் சிங்கள சமுதாயத்தோடு தான் அதிகமாக கல்யாணம் கட்டுறது.
உறவு வச்சிருக்கீங்க.
அல்லது நீங்கள் ஒன்தாஜி அப்படியான குடும்பங்கள் பார்த்து நீங்கள் ரொம்பவே பர்கர்ஸ் மாதிரி ஆங்கிலம் தான் கதைக்கிறது. ஆங்கில சமுதாய அந்த பர்கர் பரங்கினர்கள்ன்ற அந்த சல சாயலில் தான் அவை வாழ்ந்து கொண்டிருக்கீனம்.
சாயல்ல தான் ம்.
அதே தருணத்தில் வந்து நீங்கள் கன குடும்பங்கள் எல்லாம் நீங்கள் நாட்டுக்குடி செட்டியார் எடுத்து நீங்களே இன்னும் வியாபாரத்துறையில் இன்னும் கட்டி ஆழ்ந்து கொண்டிருக்கீனம். அவைண்ட முன்னோர்கள் தாத்தா முப்பாட்டன் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண கடைகள் இன்னும் பெட்டால எல்லாம் அவை தான் அந்த சந்ததியினர் தான் கண்டினியூ பண்ணி கொண்டிருக்கீனம்.
ம்.
கிளம்பு செட்டியை தடுத்து நீங்கள் வியாபாரத்தை தவிர்த்து வந்து மற்றைய துறைகளில் எழுத்தாளர்களாக இருக்கட்டும், வைத்தியர்களாக இருக்கட்டும், மினிஸ்டர்ஸாக இருக்கட்டும், ஜனாதிபதி சில ஜனாதிபதிகள் முன்னோர்களும் செட்டினத்தை சேர்ந்தவர்கள் தான். அப்போ அவை வந்து இன்னொரு செட் ஆஃப் ப்ரொஃபஷன்ஸில் வந்து அவை இருந்திருக்கீனம்.
வாழ்ந்து கொண்டு
இப்போ நீங்கள் ப்ரொஃபஸர் கே எம் டிசில்வா அவரண்டு புத்தகமும் எட்வர்ட் ரிகின்ஸ் என்று சொல்கிறபடி ஹோவர்ட் ரிகின்ஸ் என்று அவைண்ட புத்தகத்தை நீங்கள் எடுத்து நீங்கள் ப்ரொஃபஸர் கே எம் டிசில்வான்ற புத்தகத்தின் படி வந்து ஜே ஆர் ஜெயவர்தன ஜனாதிபதி அவருண்ட பெட்டர்னல் ஆன்செஸ்டர்ஸ் அப்பாவுடைய முன்னோர்கள் வந்து செட்டினத்தை சேர்ந்தவர்கள்.
ம். ம்.
அப்போ அவை இலங்கைக்கு வந்து அதுக்கப்புறம் அந்த சந்ததியில் வந்தவர் தான் நம்மளோட ஜனாதிபதியும்.
ம்.
அப்போ கன குடும்பங்கள் இலங்கையில் வந்து ஹெட்டி ஹாமு, ஹெட்டி காம, ஹெட்டி கோட, ஹெட்டி அரைச்சி அவைக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு செட்டி கனெக்ஷன் இருக்குண்டு இந்த குறிப்புகள் இந்த நீங்கள் ப்ரொஃபஸர் எல்லாவருண்ட புத்தகம் எடுத்து நீங்கள் ப்ரொஃபஸர் இந்த ஆரியகல அவருண்ட புத்தகம் மற்றும் இந்த ஜேவிபி சோமரத்னன்ற புத்தகம் அவைண்ட புத்தகத்திலெல்லாம் அவை குறிப்பிட்டிருக்கணும்.
சரி. ம். ம்.
ஏன்னு சொன்னால் இவை வந்து போர்த்துகீசியர்களே இலங்கைக்கு வருவதற்கு முன்பு விஜயன்ற காலப்பகுதியிலேயே பாண்டியர்கள் சோழர்கள்ன்ற காலப்பகுதியிலேயே இலங்கைக்கு வந்தவை என்றால் அவை வந்து இலங்கை வாழ் மக்களோடு கலந்து அப்படியே வந்து வந்திருக்கிறதால வந்து இலங்கை வாழ் கன பேர் யாராலையும் சொல்கிறதுக்கு இயலாது.
ம். வந்தவர்.
நாங்கள் இந்த ஒரு சமுதாயத்தை சேர்ந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த சமுதாயம்னு சொல்கிறதுக்கு இயலாது. அந்த மற்ற சமுதாயத்திலையும் இவை வந்து கல்யாணம் கட்டி இப்போ மற்ற சமுதாயத்திலையும் ஒன்றிணைஞ்சு ஒரு சிங்களைஸ் கம்யூனிட்டி, யூஸ்வலாக அந்த சிங்களைஸ்ட் அந்த டேர்ம் யூஸ் பண்ணுறது இவை வந்து ஒரு குறிப்பான, அதை நான் சொல்கிறது கொழம்பு செட்டிஸ்.
ம். ம்.
அதே மாதிரி நீர்கொழும்பு செட்டிஸ், நிகாம்பு செட்டிஸ், மாத்தளை செட்டிஸும் அவை வந்து ரொம்பவே அடாப்ட் ஆகிருக்கினம்.
ம். ம்.
ஆனால் இந்த நாட்டுக்கொடி செட்டியார், அதாவது கொழும்புல வாழ்கிற இந்த பெட்டால இருக்கிற நாட்டுக்கொடி செட்டியார், அவைக்கான அந்த தனித்துவமான அந்த அந்த கலாச்சாரமும் அவையோட ஐடென்டிட்டியும் அவை வந்து இன்று வரையும் அவை வந்து கண்டினியூ பண்ணி கொண்டு இருக்கினம்.
கலாச்சாரங்களை. இப்போ இந்த செட்டியார்கள் நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு தரப்பாக இருக்கணும். இதில் வந்து ரெண்டு தரப்புக்கும் பொதுவாக அல்லது தனித்தனியாக பார்க்க இவியல் இன்றைக்கு இலங்கையர்களாகவே வாழ்ந்து கொண்டு இருக்கிற சூழலில் இவைக்கு என்ன சவால் இருக்கும் என்று எதிர்பார்க்குறீங்களா? அல்லது அவர்கள் ஏனைய சமூகங்களோட கொண்டு போயக்குள்ள அவர்கள் தங்களோட இப்போ ஒரு தரப்பு ஐடென்டிட்டி தன் அடையாளத்தை விரும்புது, மற்ற தரப்பு அதன் அடையாளத்தை விரும்பவே அவர்கள் அந்த இயல்பாகவே வாழுகிறார்கள். ஆகவே அவைகள் தங்களுடைய அடையாளங்களை உறுதிப்படுத்துறதில்லை. அவைகளுக்கு என்ன சவால் இருக்குதுன்னதாக நீங்கள் பார்க்குறீங்க?
என்னை பொறுத்த வரையும் வந்து பெரிய ஒரு சவாலுன்னு சொன்னால் வந்து பெயர்கள் யூஸ்வலாக நான் கேட்குற நேரமே தமிழ் பெயர்களாக இருக்குது. ஆனால் தமிழ் கயக்கிறது தெரியாது. ஆனால் அந்த ஐடென்டிட்டி வந்து அழிஞ்சு கொண்டு வரதுன்னு சொல்கிறேன் கொழும்பு செட்டிஸுக்கு. அப்போ சில கொழும்பு செட்டி அசோசியேஷன் ஒன்றும் இருக்குது. அவையும் ட்ரை பண்ணுறது எப்படியாவது இந்த கொழும்பு செட்டிக்கான அந்த தனித்துவமான ஐடென்டிட்டியை மெயின்டைன் பண்ண வேணும்னு. எப்படி மெயின்டைன் பண்ணுறது அது ஒரு கடினமான விஷயம். ஏன்னு சொன்னால் இவை வந்து நான் சொன்ன மாதிரி கல்ச்சுரல் அசைமிலேஷன் என்ற காரணத்தினால வந்து அப்படியே சிங்களைஸ் ஆகிருக்கிறீனம்.
ம்.
மொழின்றது அவை கண்டு இல்லை. மற்றது வந்து இப்போ சிங்கள மொழியும் ஆங்கிலமும் தான் காய்க்கிறது, அது ஒரு பிரச்சனையாக இருக்குது.
ம் ம் ம்.
ஆனால் நீங்கள் நாட்டுக்கொடி செட்டியாரோட பார்த்த நீங்கள் என்றால் சிங்கப்பூர்லேயும் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவைக்கான அந்த தனித்துவமான ஓம் அந்த மதமாக இருக்கட்டும், இந்து மதமாக இருக்கட்டும், அவையோட வழிபாடாக இருக்கட்டும், சடங்கு சம்பிரதாயங்கள், கலாச்சாரம் இன்னும் அவை வந்து பாதுகாத்து மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறது.
அந்த வலையமைப்பு அப்படியே இயங்கி கொண்டு ம்.
கொழும்பு செட்டிஸ் வந்து அதான் இந்த நான் இங்கே சொல்கிற மாதிரி சில பேர்கிட்ட டீ கேட்டு நீங்கள் இந்த அலஸ் புள்ளை, இந்த அசரப்பா, கந்தப்பா, டிமெலோ, சில பேர் வந்து டிமெலோ அப்படியான அந்த ஆங்கில பே ஆங்கில சார்ந்த பெயர்கள், போர்த்துகீசிய சார்ந்த பெயர்களை தான் சர்நேமே கொண்டிருக்கணும்.
ம் ம். வச்சிருக்கணும்.
அப்போ சில சந்ததியினருக்கு தெரியாது தன் முன்னோர்கள் வந்து இந்த செட்டி இனத்தவர்கள் சேர்ந்தவர்கள் என்றே தெரியாது.
முன்னோர்கள் என்ன யாரா இருக்கணும்.
அப்போ அவையும் நினைக்கிறீங்கன்னா ஓகே நாங்கள் இன்னொரு இனத்தை சேர்ந்தவங்கன்ட்டு.
ம் ம்.
ஆனால் இந்த நேர்காணல் செய்கிறதற்கான காரணமே வந்து நாங்கள் எல்லாரும் வந்து ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க, நாங்கள் எல்லாம் ஒன்றா இணைஞ்சு வாழ வேணும்ன்ற அந்த கருத்தை எடுத்துக்காட்டுறதுக்காக நாங்கள் செய்கிற நாங்கள் இந்த செட்டினம் வந்து அதற்கான ஒரு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் வந்து அவை அந்த காலத்துலேருந்தே வந்து அவை வந்து அசைமிலேட் ஆகிருக்கிறீங்க, டைமுக்கு டைம் அசைமிலேட் ஆகி அந்த ஃபேமஸ் ஒரு நர்சரி ரைமே இருக்குது, அத்துரு மித்துரு தம்பதி முதுரு ராஜா கபரு ஹெட்டியோன்னு சொல்லு.
ம். ம்.
அந்த நர்சரி ரைம்லேயே வந்து அந்த ராஜாண்ட காலகட்டத்திலேயே இவை எவ்வளவு க்ளோஸாக ராஜாக்களோட வாழ்ந்திருக்கீனம். மற்றது நம்ம நாட்டில் போர் நடந்த தருணத்துலேயும் வந்து இந்த கலம்பு செட்டிஸுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்க இல்லை, ரொம்பவே குறைவாக தான் இருந்தது.
ம்.
ஏன்னு சொன்னால் யாருக்கும் தெரியாத இவைண்ட முன்னோர்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கீனமண்டோ தென்னிந்தியாவிலேருந்து வந்திருக்கீனமண்டு அந்த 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 விழிப்புணர்வே இல்லை இலங்கையில்.
முன்னோர்கள் யார்? ம். வரலாறு.
இப்போ இப்போ தான் அது யூஸ்வலாகவே சொல்லுது. சில பேர் வந்து அதுன்னு சொல்கிறதுக்கு தயக்கப்படுறது, சொல்கிறது இல்லை நாங்கள் வடநாட்டிலேருந்து வந்ததா. ஆனால் செட்டியார்கள் வந்து இந்த டிஸ்டிங்ஷன் பார்க்குறது குறைக்க வேணும்னு நான் நம்புகிறேன். நான் ஏன்னு சொன்னால் கொலம்பு செட்டிஸ் வந்து இல்லை நாங்கள் நாட்டுக்கோட்டை செட்டிஸுக்கு நமக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லாமல் நீங்கள் எல்லாரும் வந்து வர்த்தகத்துக்காக வியாபாரத்துக்காக வந்தவர்கள். அந்த பொதுவாக வியாபாரத்தில் ஈடுபட்டவர்களுக்கு சொன்ன வார்த்தை தான் இந்த செட்டி என்றது. இலங்கைக்கு வந்து நீங்கள் ஒரு பெரும் ஒரு அங்கம் வகிச்சிருக்கிறீங்க, இலங்கையில் கன வருடங்களாக நீங்கள் வாழ்ந்துருக்கிறீங்க. இப்படியே நீங்கள் உங்களோட கண்ட்ரிபியூஷன் நீங்கள் கண்டினியூ பண்ணி கொண்டு போனீங்கன்னா இலங்கையும் ஒரு ப்ராஸ்பரஸான ஒரு ரிச் நாடாக வரும் என்று ஒரு நம்பிக்கை தான்.
நல்லது. நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியில் அ, இலங்கையில் அ, இருக்கின்ற அ, செட்டி இனத்தவர்கள் அல்லது அந்த சமூகத்தினர்கள் சம்பந்தமாக பார்த்தோம். பொதுவாக எல்லோரும் செட்டியார்கள் என்று அ, அடையாளப்படுத்தப்படுவார்கள். அ, செட்டியார்கள் என்று பார்க்கின்ற பொழுது நாங்கள் இதுவரையில் அவர்கள் ஒரு அ, இந்திய அ, செல்வாக்கு மிக்கவர்கள் அல்லது மிக பெரும் தனவந்தர்கள் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் வந்து சாதாரண சமூகங்களுக்குள் அ, உரையாடி இருக்கின்றோம், அறிந்திருக்கின்றோம். ஆனால் அவர்களுக்கு பின்னால் இவ்வளவு வரலாறு இருக்கின்றது. அவர்களில் இரண்டு சமூகங்கள் இருக்கின்றார்கள். ஒரு சமூகம் அடையாளத்தை தொலைத்து கொண்டிருக்கின்றது, ஒரு சமூகம் அடையாளத்தை பேணிக் கொண்டிருக்கின்றது என்கின்ற வரலாற்று குறிப்பை இன்றைய தினம் இந்த நிகழ்வினூடாக பார்த்திருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் இங்கே இலங்கையில் இருக்கின்ற இனங்களை பிரித்து அல்லது வெவ்வேறாக கூறுகளாக பார்ப்பது நோக்கமல்ல. ஆனால் இவர்களுக்கு பின்னால் இருக்கின்ற வரலாறுகள் சம்பந்தமாக ஆராய்வதுதான் நோக்கம். அந்த வகையில் நாங்கள் மற்றொரு நிகழ்ச்சியில் இதுபோன்று இன்னொரு சமூகம் அல்லது இனக்குழுமத்தினுடைய அடையாளத்தை அவர்களுடைய வரலாற்று குறிப்பை பார்க்கும் வரையில் வணக்கம்.